பறையனை தொட்டாதான் தீட்டு, சாணானை வந்து பார்த்தாலே தீட்டு. அவங்களுக்குன்னு ஒரு எந்த வித அடையாளமும் இந்த நாட்டில் இல்லை. பனை சார்ந்த மக்கள் அடையாளம் இழந்து போயிருக்காங்க, அவங்கள அடையாளப்படுத்தணும். ஆனால் எதுவுமே வந்து எடுபடல. இவங்களுடைய குரல் வந்து சட்டசபையிலையோ இல்லை அரசாங்கத்துடைய காதுக்கோ வந்து விழவே இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலெக்டர், எஸ்பி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பதநீர் கூட இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம வந்து எவ்வளோ வந்து ஒடுக்குமுறை படுத்தப்படுகிறோம், யாரால் ஒடுக்கப்படுகிறோம், எதனால் ஒடுக்கப்படுகிறோம்.
இங்கே ஒருத்தன் இருக்கான் ராபின்னு சொல்லிட்டு, அவனை வந்து வருஷம் வருஷம் பொய் வழக்கு போடுவாங்க. தொடர்ந்து 7 வருடம் வந்து அவன் மேலே பொய் வழக்கு போட்டு அவனை சிறைக்கு தள்ளி
இப்போ இங்கே இருக்கிற சூழல் என்னென்னா, இப்போ பணியாளர்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு நசுக்கி எந்த அளவுக்கு ஒரு நலிஞ்சு போய் ஒரு சூழலை வச்சுருக்காங்க.
பனை வந்து அதை வளர்க்குறதுக்கு யாரும் தேவையில்லை. அதை பராமரிக்கிறதுக்கு, நீர் விடுறதுக்கு, உரம் வைக்கிறதுக்கு அப்படின்னு யாருமே தேவையில்லை. தன்னைத்தானே வளர்த்துக்கும், தன்னைத்தானே பாதுகாத்துக்கும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு பனையிலிருந்து, அப்படிப்பட்ட ஒரு தாவரத்திலிருந்து கிடைக்கின்ற உணவு, மருந்து, அதை நம்ம உண்ணும்போது நாமும் அந்த மாதிரி வந்து யாருடைய தயவும் இல்லாமல், மருத்துவருடைய தயவு இல்லாமல், வேறு எந்த உதவியும் இல்லாமல் நாமளும் தற்சார்பாக வாழ முடியும். இப்போ இந்த பனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா முதல்ல வந்து கொண்டு சேர்க்கப்பட வேண்டியவங்க வந்து இங்கே பனை ஏரிகள் தான். பனை ஏரிகள் யாருன்னா பனையை சார்ந்து மட்டுமே வாழ்வியலை கொண்ட ஒரு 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 இன மக்கள். அவங்க வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலமாக இந்த தொழிலை விட்டு முற்றுமாவே வந்து அவங்க கடந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 10 லட்சம் பனை தொழிலாளர்கள் இந்த தொழிலை விட்டு வெளியே இருக்காங்க. அப்போது அவங்க திரும்ப வரணும்னா இந்த பனை தொழில் வந்து தற்சார்பு அடையணும். இந்த பனை தொழில் வந்து இருக்கிற இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகணும். பனை தொழிலை மீட்டெடுக்கணும், இல்லை வந்து பனையை மீட்டெடுக்கணும், பனையை வந்து திரும்ப நாடு முழுக்க நடணும். இந்த கருத்துருவாக்கத்துக்கு எல்லாமே மூல காரணம் யாருன்னா பனையேறிகள் தான். பனையேறிகளுக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகளை சரி பண்ணாமல், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இங்கே வந்து நிலைப்புத்தன்மை உண்டாக்காமல் எந்த ஒரு சின்ன மாற்றத்தை கூட இங்கே உருவாக்க முடியாது. அப்போது பனையை பாதுகாக்கணும்னா பனையேறிகளை பாதுகாக்கணும். அந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிச்சது இந்த திருவிழா. இந்த திருவிழா என்னென்னா, பனை சார்ந்த மக்கள் அடையாளம் இழந்து போயிருக்காங்க, அவங்கள அடையாளப்படுத்தணும். இன்னொன்று வந்து அவங்க உற்பத்தி செய்கின்ற இந்த பனை சார்ந்த உணவுப் பொருட்கள், பனை சார்ந்த கலை பொருட்கள், கைவினை பொருட்கள், இது எல்லாமே வந்து பொதுஜன மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இது ரெண்டும் வந்து ஒருங்கே நடந்தால் மட்டும்தான் பனை சார்ந்த வாழ்வில் வந்து மீட்டெடுக்க முடியும். அதுக்கான ஒரு விதை தான் இந்த திருவிழா.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சதீஷ்குமார். நான் தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியுடைய தங்கப்பதக்கம் பெற்ற மாணவர். தொடர்ந்து நம்ம பனங்காட்டில் மூன்றாவது முறையாக நம்ம வந்து காலையிலேருந்து நிகழ்ச்சி பண்ணின்னு இருக்கிறோம். சாமானிய மக்கள்கிட்ட இன்னும் இருக்கிற பிரச்சனையை ரொம்ப எளிய முறையில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கலை ஒரு சீக்கிரமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய கருவியாக இருக்குது. அதனால தான் பாடல் வழியாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பாண்டியனன் வந்து தொடர்ந்து ஒரு மாதமாகவே நம்மளுக்கு சொல்லின்னு இருக்கிறார். இது வந்து தயவுசெய்து நம்ம பாடல் வழியாக கொண்டு போய் சேர்க்கணும். இதில் இருக்கிற அடக்குமுறைகள், நம்ம வந்து எவ்வளோ வந்து ஒடுக்குமுறைப்படுத்தப்படுகிறோம், யாரால் ஒடுக்கப்படுகிறோம், எதனால் ஒடுக்கப்படுகிறோம், நம்ம ஏன் ஒன்று சேரல, ஏன் ஒன்று சேர நம்மளுக்கு எது தடுக்குது, எந்த பயம் வந்து நம்மளுக்கு ஒன்று சேர விடாமல் பண்ணுது அப்படின்றது ஒரு விரிவான பாடல் வந்து அவர் வந்து கேட்டிருக்கிறாரு. அதை ஒட்டுமொத்தமாக பாட முடியுமா அப்படின்றது எங்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு என்ன நேரம் கிடைக்குதுன்றது தான், அதை பொறுத்து தான் நம்மளை அதை பார்க்க முடியும். அது இந்த நிகழ்ச்சியில் வந்து கட்டாயம் ஒரு பதிலாக இருக்குன்றதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இந்த திருவிழா இங்கே மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்தடுத்து வந்து தமிழ்நாடு முழுசும் வெவ்வேறு மாவட்டங்களில் இது நடைபெறணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குதுங்க. அவங்களுக்குன்னு ஒரு எந்த வித அடையாளமும் இந்த நாட்டில் இல்லை. அது பனைக்கும் சரி பனையேறிகளுக்கும் சரி. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நாங்கள் வந்து பயணம் மேற்கொண்டிருக்கோம், மிதிவண்டி பயணம் மேற்கொண்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னா நான் வந்து பனையேறி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஆவணத்தில் இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ எனக்கே வந்து நான் வந்து பனையேறி, ஆனால் என்னுடைய ஆவணங்களில் நான் வந்து ஒரு விவசாயி. இந்த பக்கம் நம்ம திருப்பூர் மாவட்டம் பக்கம் போனோம்னா அங்கே வந்து பனையேறிகள்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நெசவாளர்கள் அப்படின்னு இருக்கும். கடலோர மாவட்டங்களில் போனீங்கன்னா அவங்கள ஆவணங்களில் மீனவர்கள் இருக்கும், விவசாய கூலி தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு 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 ஆவணமே இல்லை. இந்த அரசாங்கத்துக்கிட்ட அவங்களுக்குன்னு ஒரு கணக்கே இல்லை. அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா இது வரைக்கும் வெறும் 8000 பேர் மட்டும்தான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க பனை தொழிலாளர்களா அப்படின்றாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் எங்கே போனாங்க? கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே வந்து இங்கேருந்து வெளியேறி இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? அவங்களுடைய ஆவணங்கள் என்னாச்சு? எல்லாமே வந்து அவங்க அவங்களுடைய அடையாளத்தை இழந்து வேறு ஏதோ ஒரு அடையாளத்தோடு தான் இருக்காங்க. வேறு ஏதோ ஒரு தொழிலை வந்து தன்னுடைய தொழிலாக சொல்லிக்கிட்டு வேறு ஏதோ ஒரு வாழ்வியல வாழ்ந்துட்டு இருக்காங்க. பனை சார்ந்த வாழ்வியல் அவங்க வாழலை. அதே போல் தான் இங்கே வந்து பனை மரமும் இருக்குது. பனை மரமும் கணக்கெடுக்கப்படாத ஒரு மரமாக தான் இன்றைக்கி இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து 5 கோடி பனை மரங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் எந்த விதமான கணக்கெடுப்பும் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எடுக்கலை, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை. இது எல்லாமே வந்து சும்மா வாய் வழியாக சொல்கிற வார்த்தைகள் தான். இது 50 கோடி இருந்துச்சு, இப்போ வந்து 5 கோடியாக குறைஞ்சிருக்குதுன்றதெல்லாம் வந்து வாய் வழி வார்த்தைகள் தானே ஒழிய ஆய்வுபூர்வமான இல்லை அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவுமே இல்லை. இப்போ ஒரு 3 மாதம் விளையக்கூடிய நெல், உளுந்து, நிலக்கடலை, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலத்தில் இந்த சர்வே எண்ணில் இன்னென்ன பயிரெலாம் இருக்குது, அதாவது நெல் இருக்குது, நிலக்கடலை இருக்குது, உளுந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் 100 வருஷத்துக்கு மேலே வாழற பனை மரத்துக்கு இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு கணக்கெடுப்பு இல்லை. கிராம நிர்வாக அலுவலர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அலுவலகத்தில் போயிட்டு என் பனைமரத்தை என் நிலத்துல வந்து ஒரு 100 பனைமரம் இருக்குது, அந்த பனைமரத்தை வந்து அடங்கல்ல வந்து நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு 3 மாத பயிருக்கே வந்து இங்கே வந்து ஆவணப்படுத்தும் போது 100 வருடம் வாழக்கூடிய பனைமரத்தை வந்து ஆவணப்படுத்தப்படாமலே இருக்குது இங்கே. அதாவது அவங்க இங்கே வாழறதுக்கான எந்த விதமான வாய்ப்புமே இல்லாத போது அவங்களாவே வந்து வேறு வழி இல்லாமல் மாறிடுறாங்க. இப்போது 2004 சுனாமி வந்துச்சுங்க. அப்போ நம்ம சிதம்பரம் பக்கத்தில் கிள்ளை அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே வந்து மீனவர்கள் வசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பனையேறிகள் குடிசை போட்டு அவங்களும் வாழறாங்க. சுனாமி வரும்போது 2 பேருடைய குடிசைகளுமே வந்து அழிச்சிருச்சு. திரும்ப வந்து சுனாமி நிவாரணம் கொடுக்கும்போது மீனவர்களுக்கு மட்டுமே வந்து வீடு கட்டி தராங்க. அவங்களுக்கு மட்டுமே வந்து போட்டு, அதுக்கான மானியம், அப்புறம் அதுக்கான டீசலுக்கான மானியம், இதெல்லாமே கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அழிஞ்சு போன பனையேறிகள் குடும்பத்தையோ இல்லை அவங்களுடைய குடிசை பற்றியோ வந்து அரசு யோசிக்கவே இல்லை. ஏன்னா மீனவர்கள் பற்றிய கணக்கெடுப்பு அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. மீன்வள துறைன்னு ஒரு துறை அரசாங்கம் வச்சுருக்காங்க. ஆனால் பனை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு எந்த விதமான துறையோ இல்லை அவங்களுக்கான எந்த விதமான வாரியமோ அப்படி எதுவுமே வந்து அப்போ இல்லை. என்னாச்சுன்னா யாருமே இங்கே கண்டுக்காமல் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்களும் மீனவர்கள்லாம் சொல்லிட்டு இவங்களா போயிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வீடு கட்டி தராங்க, இவங்களுக்கு போட்டு தராங்க, எல்லா வசதிகளும் தராங்க. அப்போது அங்கே வந்து பனையேறிகள் அப்படின்ற ஒரு குழு இன்றைக்கி இல்லாமல் போயிட்டாங்க. எல்லாமே இன்றைக்கி மீனவர்களாக பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. பனையேறிகள் வந்து பனை எப்படி தற்சார்பானதோ அந்த மாதிரி வந்து பனையேறிகளும் தற்சார்பானவங்க. யாரையும் நம்பி வாழணும்னு அவசியம் இல்லை. என்னைக்கு வந்து தமிழகத்தில் கல்லுக்கு தடை விதிச்சாங்களோ அதிலிருந்து தான் பனையர்களுடைய பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்குது. அன்னையிலிருந்து தான் வந்து அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுது, அவங்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்படுது. இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட 87 ஆண்டுகளாக, அதாவது ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட தடை இன்னைய வரைக்கும் நீடிச்சுட்டே இருக்குது.
Panai Kanavu Thiruvizha 2024 பங்கேற்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அந்த அந்த தடையிலிருந்து இது வரைக்கும் விலக்கும் அளிக்கலை. அந்த தடைக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு சட்ட திருத்தம் கூட கொண்டு வரல.
இன்னும் சற்று நேரத்தில் ஊர்வலம் துவங்க இருக்கிறது.
அப்போது அந்த தடைக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்படுது. இவங்க வந்து குடிபெயர்றாங்க, வேறு மாநிலங்களுக்கு, வேறு நாடுகளுக்கு, வேறு மாவட்டங்களுக்கு வந்து குடிபெயர்ந்து அங்கே போய் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேறு தொழில்களை செய்கிறாங்க.
பனையேறியின் வாழ்வியலையும் பனை மரமையும் பனை சட்டத்திட்டத்திலும் அமைய உள்ள இந்த ஊர்வலத்தில்
இன்றைக்கும் வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத தொழில்களை செஞ்சுட்டு உள்ளுக்குள்ளே வந்து நொந்துட்டு என்னுடைய தொழிலை செய்ய முடியலன்னு சொல்லிட்டு நொந்துட்டு இருக்கிற நிறைய பேர்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பங்கெடுக்க அனைவரையும் அழைக்கிறோம்.
நம்ம 87 ஆண்டுகள் ஆகுது கல் தடை போட்டு.
அங்கிருந்து ஊர்வலம் புறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கப்புறமா தொடர்ந்து வந்து போராடி தான் இருக்காங்க. நிறைய ஊர்களில் நிறைய மாவட்டங்களில் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் வந்து தொடர்ந்து எனக்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
விழா அரங்கில் விழா நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரும் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென் மாவட்டங்களெல்லாம் 15,000 பேரை கூட்டி 20,000 பேரை கூட்டியெல்லாம் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து எடுபடல. இவங்களுடைய குரல் வந்து சட்டசபையிலையோ இல்லை அரசாங்கத்துடைய காதுக்கோ வந்து விழவே இல்லை. அதனால் இன்னை வரைக்கும் வந்து அந்த போராட்டம் காது கொடுத்து கேட்கப்படாம தான் இருக்குது இன்ன வரைக்குமே.
வருகை பதிவு என்பது மிகவும் அவசியமானது. இந்த நிகழ்விடத்திற்கும் இங்கு நமக்கெல்லாம் அருமையான உணவை சமைத்து கொடுக்கும் குழுவினருக்கும் உதவியாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல சமயம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுவார், கல் அது வந்து போதைப் பொருள் இல்லை, அது வந்து உணவுப் பொருள். அது அதாவது உணவுப் பொருள், போதைப் பொருள், மது மூணாக பிரிக்கலாம். இப்போது போதை அப்படின்றது வந்து ஹெராயின், கொக்கையின் அந்த மாதிரி பொருட்கள் தான் போதைப் பொருள். மது அப்படின்றது பிராந்தி, விஸ்கி, ரம்மி, ரம்மு, அப்புறம் ஒயினு, பீரு, இதெல்லாம் வந்து மது.
விழா அரங்கில் நிகழ்விடத்தில் இருக்கும் அனைவரும் வருகை பதிவு செய்யும் இடத்திற்கு முன்பாக கூடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் ஊர்வலம் என்னென்று அறிந்து கொள்ளவும் இது பயனுள்ளதாக இருக்கும்.
இதை வந்து நம்ம யாரும் வந்து போதைப் பொருள் சொல்ல மாட்டாங்க, அது மது பொருட்கள். கல் அப்படின்றது வந்து உணவு. எப்படி புளிச்ச கூழ், புளிச்ச மோர், புளிச்ச தயிர், இந்த மாதிரி வந்து இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் வந்து ஆல்கஹால் இருக்குது.
ஆகவே விழா நிகழ்விடத்தில் இருக்கும் அனைவரும் பதிவு செய்யும் அரங்கிற்கு முன்பாக கூடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மாதிரி வந்து அந்த மோர் கூடவும் கூழ் கூடவும் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு பானம் தான் கல். அப்படிப்பட்ட உணவை நம்முடைய உணவின் ஒரு அங்கமாக இருந்ததை உணவோடு சேர்த்து நம்ம உண்டதை இன்றைக்கி அதை வந்து போதைப் பொருள்னு பொய்யா சித்தரித்து அதை மக்கள்கிட்டேருந்து விலக்கியிருக்காங்க.
இந்த பனை கனவு திருவிழா என்பது பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, பொழுதுபோக்கிற்கானது அல்ல, இது நமது வாழ்வியலையும் நமது மரபையும்
இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவங்கன்ற எல்லாமே வந்து இதை பருகி இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு பானமாக, அது வந்து ஒரு மதுவா இல்லை போதைப் பொருளாக சித்தரித்து அதை மக்கள்கிட்டேருந்து விலக்கியிருக்காங்க.
திரும்பி பார்க்க வைக்கும் சிறிய முயற்சி. இம்முயற்சியில்
பனையுடைய வாழ்விலை சார்ந்து, பனையுடைய தொழிலாளி இருப்பை சார்ந்து, பனையுடைய வாழ்விடத்தை சார்ந்து, இந்த மூணு விதமான கேட்டகரியில் அவர் பாட போகிறார். கூட வந்து பக்கவாதிகளை நம்ம கலைஞர்கள் வாசிக்க போகிறாங்க. இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பனை ஏறி ஒரு பனை மரத்தில் ஏறுறாரு அப்படின்னா அந்த பானையில் இருக்கிற கல் இறங்குறது தான் ஏறுறாரு அவர். ஆனால் அந்த பானையை யாரை கீழே இருந்து உண்டிகோல் வச்சு உடச்சிட்டாங்க. அது யாராக வேணா இருக்கலாம், இந்த ஊரை சார்ந்தவங்களாக இருக்கலாம், சமூக விரோதியாக இருக்கலாம், இல்லை எக்ஸட்ரா வேறு யாராவது ஒருத்தராக இருக்கலாம். அப்படி அந்த பனை ஏறுற ஒரு நபர் தன்னுடைய வயிறு எரியும் போது, தன்னுடைய உழைப்பு வீணாகும் போது அந்த பானை கிடைக்கலன்ற விரக்தியில் பாடுறாருல்ல, அதான் அந்த பாட்டு.
என் பேர் ஆறுமுகம். நம்ம சொந்த ஊர் ஓங்கூர். நான் ஒரு 20 வருஷமாக பாடிங்க. எங்களுக்கு பிடிச்ச ஒரு சோகமான, அதிகமாக சோகமாக அது ஒருத்தவங்க அழுகுற மாரி பாடுவோம். எனக்கு ஆற்றுல ரெண்டு மரம், எனக்கு ஆற்றுல ரெண்டு மரம், என் ஏன்ல ஊரில் எனக்கு அரிநெல்லி காய்க்கும் மரம், எனக்கு குளத்துல ரெண்டு மரம், எனக்கு கொடி நெல்லி காய்க்கும் மரம், இன்னைக்கு நாங்கள் கூப்பிடா பறந்தா இன்னைக்கு நாங்கள் குளத்தோடு மக்குவோமா, இன்னைக்கு நாங்கள் கூப்பிடா பறந்தா இன்னைக்கு நாங்கள் குளத்தோடு மக்குவோமா, ஐயோ நாங்கள் பூசணி பூவெடுத்த ஐயனுக்கு புருவம் கொண்டு மை எழுதி, எனக்கு புருவத்தால போவன் தண்ணியா அன்னைக்கு பொன்னாரு போய் பாயும். ஐயோ நாங்கள் பொன்னாத்து தண்ணியில ஐயனுக்கு பூஜை பண்ண சம்மதமா. நாங்கள் கத்திரி பூவெடுத்து நாங்கள் கண்ணங்கொண்டு மை எழுதி, எங்களுக்கு கண்ணத்தால போவன் தண்ணியா அன்னைக்கு பாலாறு போய் பாயும். நாங்கள் பாலாத்து தண்ணியில அன்னைக்கு பாதங்க சம்மதமா. தனி மலர் கூட்டத்திலே நாங்க தனி மரமானேமே, தனி மலர் கூட்டத்திலே பனைமரம் ஓரம் தனி மரமானேமே, இங்கே ஆயிரம் பாடட்டமே இந்த ஆனந்த வீதியிலே, மலராடிடம் சோலையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, பனைமரம் வரும் ஒரு பூ மரமானேமே, மலராடிடம் சோலையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, ஓர் ஆயிரம் பாடட்டமே இந்த ஆனந்த வீதியிலே, நீங்க போகின்ற பாதையிலே. ஒரு வயிற்றுக்கு நாங்கள் ஜான் வயிற்றுக்கு பூ மரமானமே, மலராடிடம் சோலையிலே, நீங்க போகின்ற பாதையிலே, பனைமரம் ஓரம் போகின்ற பாதையிலே, பனைமரம் ஓரம் போகின்ற பாதையிலே.
கல் தடைக்கு அப்புறமா வந்து பனையேறிகள் பனையை தொடவே முடியல.
கொண்டிருக்கிறது. அத்தகைய செயல்பாடுகளையும் தெரிந்து கொள்ளவும் பனை சார்ந்த பல புரிதல்களையும் ஏற்படுத்திக் கொள்ளவும் தங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கும் வந்து அது நடந்துட்டு இருக்குது. அதாவது கல் தடையை போட்டுட்டு கல்லுக்கு பதிலாக ஒரு மாற்று பொருளாதாரமாக பதநீரையும் கருப்பட்டியும் வந்து அவங்க கையில் கொடுத்தாங்க. ஆனால் அரசு அலுவலர்களுடைய காவல்துறையுடைய நெருக்கடியாலையும் அவங்க லஞ்சம் வாங்குறதுக்காக மக்களை வந்து வேறு பக்கம் திசை திருப்பி இருக்காங்க.
தங்களது வருகையை பதிவு செய்து கொள்பவர்கள் அனைவரும் இதற்கு பின்னுக்கு நமது செயல்பாடுகளையும் அறிவிப்புகளையும் நிகழ்ச்சிகளையும் தெரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும்.
பதநீர் இறக்குனா கூட அவங்க மேலே வந்து கல் வழக்கு போடுறது, கல் வழக்கு கூட போட்டால் பரவாயில்லைங்க, அவங்க மேலே சாராய வழக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அவங்கள மரமே ஏற விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
எனவே அனைவரும் வருகை பதிவை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலெக்டர் எஸ்பி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பதநீர் கூட இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஊரில் உள்ள பொதுமக்களும் பனையேறிகளும் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுதான், பதநீர் வந்து ஒரு சதவீதம் கூட ஆல்கஹால் இல்லாத ஒரு பானம் அது.
நம்மளையெல்லாம் பார்க்கறதுக்காகத்தான் பல கிலோமீட்டர் பல மைல்கள் கடந்து பல மனிதர்கள் இங்க வந்திருக்காங்க.
அதை இறக்கிறதுக்கு கூட அவங்க அனுமதிக்காத ஒரு சூழல் தான் வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. இன்றைக்கும் அங்கே போராடிட்டு இருக்காங்க.
பொதுமக்கள் அனைவரையும்
இங்கே ஒருத்தர் இருக்கான் ராபின்னு சொல்லிட்டு, அவனை வந்து வருஷம் வருஷம் பொய் வழக்கு போடுவாங்க.
வணக்கத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து 7 வருடம் வந்து அவன் மேலே பொய் வழக்கு போட்டு அவனை சிறைக்கு தள்ளி 15 நாள் அவர் உள்ளே இருந்து வெளியே வருவார். வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுடைய மரம் எல்லாமே பருவம் முடிஞ்சு போயிருக்கும். அந்த வருஷத்துடைய மொத்த வாழ்வாதாரமும் அழிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது.
விழா நிகழ்வு.
அதனால தான் மக்களை வந்து இங்கே இந்த கூண்டோடு இந்த தொழிலை விட்டு வெளியேற்றணுன்றதுக்காக தான் அவங்கள பொய் வழக்கு போட்டு இன்னை வரைக்கும் பனையேறிகள் மேலே பல கிராமங்களில் தான் மேலே என்ன வழக்கு போடுறோன்னே தெரியல.
சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறது. அதில் பங்கு பெற விரும்புபவர்களும் பங்கு பெறலாம்.
உங்கள் மேலே என்ன வழக்கு போட்டாங்கன்னா என் மேலே கல் வழக்கு போட்டாங்கன்றாங்க. கல் வழக்கு போட்டாங்களா ஜெயிலுக்கு போனீங்களான்னு கேட்டால் ஜெயிலுக்கு போனேன்றேன்.
இதற்கான கட்டணம் என்று எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை.
அப்போ கல் வழக்கு போட்டால் ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னால், இல்லைங்க கல் வழக்கு தான் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவரவரும் அவரவரது அனுபவத்திற்கு ஏற்ப தங்களுக்கு விருப்பமான தொகையை நன்கொடையாக வழங்க அல்ல, விருப்பத்தொகையாக நீங்கள் செலுத்தலாம்.
அப்போ அவங்க மேலே என்ன வழக்கு போடுறன்றதே அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு அந்த சூழலில் தான் இருக்காங்க பனையேறிகள். தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. அங்கே வந்து பெரும்பாலும் வந்து கல் இறக்கிறத விட்டுட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் எங்கேயோ அங்கொன்று இங்கொன்றுமா தான் இறக்கிட்டு இருக்காங்க ஒழிய பெரும்பான்மையாக கல் இறக்கிறத வந்து தென் தமிழகத்தில் விட்டுட்டாங்க. அவங்க எல்லாருமே பதநீருக்கு கருப்பட்டிக்கு மாறி போயிட்டாங்க. வட தமிழகத்தில் தான் வந்து கல் இறக்கிறது, கல் இறக்கி விற்பனை செய்கிறது இதெல்லாம் தொடர்ந்து இங்கே நடத்திட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து அதிகமான பொய் வழக்குகள் வந்து போடப்படுகிறது. இந்த ஆண்டுகள் கூட நிறைய பொய் வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க. தீண்டாமை அப்படின்னா இருந்துச்சு. அதாவது பனையேறும் தொழிலாளர்களை வந்து பார்க்கக்கூட தகுதியற்றவர்களாக வந்து இங்கே வந்து பார்த்துருக்காங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா வந்து பறையினை தொட்டாதான் தீட்டு, சாணானை வந்து பார்த்தாலே தீட்டு அப்படின்ற முறை வந்து ஆரிய வருகைக்கு அப்புறமா வந்து இருந்த விஷயங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் சமமாக சரிநிகராக மரியாதையோடு இருந்தாங்க, அது வேற. அது இவங்க வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து பிரிவினைகளை உருவாக்கி இவங்களை பார்த்தாலே வந்து தீட்டு அப்படின்ற மாதிரி ஆக்குனாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுடைய பொருட்கள் ஒவ்வொன்றுத்தையும் வந்து தீட்டாக்குனாங்க. அதாவது யார் ஒருத்தவன் தற்சார்பாக இருக்கானோ, யார் ஒருத்தவன் அதிகார வர்க்கத்துடைய பேச்சை கேட்காம அவனுக்கு அடங்கி போகாமல் இருக்கானோ அவனை வந்து தீட்டானவனா, அவனை வந்து தாழ்த்தப்பட்டவனா வந்து ஆக்குற மனநிலை தான் வந்து இந்த அதிகார மட்டத்துக்கு இருக்குது தொடர்ந்து. அப்படி தான் வந்து பனையேறிகளை தாழ்த்தப்பட்டவர்களாகவும் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் அவங்கள மாற்றி அவங்க உற்பத்தி செய்கிற உற்பத்தி பொருளையும் வந்து தீட்டாக வந்து மாற்றின போக்கெல்லாம் இருக்குங்க. பெருதெய்வ கோயில் இருக்கு இல்லைங்களா, சிவன் கோயில், பெருமாள் கோயில், இந்த மாதிரி ஆரிய ஆதிக்கம் உள்ள கோயில்களில் கருப்பட்டியோ இல்லை பனை சார்ந்த உணவுகளோ அங்கே படைக்கப்படுறதில்லை, படைக்கிறதுக்கு அனுமதிக்கிறதும் இல்லை. மக்கள் வந்து மக்களாக வந்து வாழ விடணும். இங்கே நிறுவனம் சார்ந்த ஒரு வாழ்வியல் முறை தான் வந்து எல்லாருமே வந்து அடக்கி ஆண்டுட்டு இருக்குதுங்க. அது விவசாயமாகட்டும், இல்லை பனை தொழிலாகட்டும், இல்லை வேறு எந்த தொழிலாக இருந்தாலும் அவர்கள் அவர்களாகவே வாழ விட்டுட்டா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு வந்து அரசை நம்பி தான் மக்கள் வாழணும், இல்லை ஒரு நிறுவனத்தை நம்பி தான் மக்கள் வாழணும் அப்படின்ற ஒரு இந்த பன்னாட்டு வர்த்தக மைய இந்த வாழ்வியலில் சிக்குண்டுட்டோம்னா இதுக்கு தீர்வே கிடையாது. அவங்கவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை தற்சார்போடு வாழணும். இதுக்கான தீர்வு வந்து கொண்டு வரும்போது தான் இந்த எல்லாத்துக்குமான தீர்வு வந்து கிடைக்குங்க.
இப்போ இங்கே இருக்கிற சூழல் என்னென்னா, இப்போ பனையேறிகளுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு நசுக்கி எந்த அளவுக்கு ஒரு நலிஞ்சு போய் ஒரு சூழலை வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு வெளிப்படுத்தணுன்ற விஷயமாகவும், எங்கள் வழிகளை தாண்டி நாங்கள் ஒரு கொண்டாட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த மாவுளியை நாங்கள் கார்த்தி சுத்து இந்த பனை கனவு திருவிழாவை நாங்கள் முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கோம். அதில் இதுவும் பனையிலேருந்து வர்ற ஒரு விஷயம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு விளையாட்டுன்றதுனால இதை நாங்கள் வருட வருடம் நடத்திட்டு வரோம். இப்போ நம்ம வந்து பெண் மரத்தை மட்டுமே பார்ப்போம். பெண் மரத்தில் நமக்கு நுங்கு, பதனி, பனைமரம் இந்த மாதிரி நிறைய கிடைக்குது. ஆண் மரத்தில் என்ன பயன் இருக்குது, அதால் எந்த பயனுமே இல்லை அப்படின்றாங்க. எல்லா பூவுக்கும் சரி, எல்லா விஷயத்துக்குமே ஆணுக்குன்னு சில பண்பு இருக்குது. ஆண் இல்லைன்னா பெண் மகரந்த சேர்க்கையே நடக்காது, அது அடுத்தடுத்த நாள் படிநிலைக்கு ஓடிடும் அப்படின்னு சொல்ல ஆண் மரத்து பூவை எடுத்து காய வச்சு அதை முதல்ல ஒரு குழி தோண்டி எரிச்சிருவோம். எரித்து கறியாகிற சமயத்தில் மண் போட்டு கொட்டிடுவோம். அது அந்த கங்கு அப்படியே ஆறுனதுக்கப்புறம் அந்த கறி எடுத்து உரல்ல இடித்து, அந்த உரலை இடித்து அந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்து அதுக்கப்புறம் அதை ஒரு துணியில் வச்சு கட்டி அதுக்கப்புறம் மட்டையை நல்லா இந்த இளம் பனையில் மட்டும்தான் அந்த மட்டையை எடுத்து தான் இதை செய்வாங்க. அந்த மட்டையை எடுத்து வெட்டி அதை நாலாக பொளந்து அதை இந்த மாதிரி வச்சு கட்டி நம்ம மாவுளியை தயார் பண்ணுறோம்.
ஏன் வந்து பனை ஓலையில் இல்லை வந்து பனை பூவில் வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா, பனைப்பூ வந்து தொங்கிக்கிட்டு இருக்க மரத்துலேருந்து அப்போ என்ன தான் மழை பெஞ்சாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் மழை நின்ன உடனே அதில் இருக்க தண்ணி முழுக்கும் சொட்டு சொட்டாக கீழே விழுந்துடும். அது உடனே வந்து உலரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதால அதை பயன்படுத்தியிருக்காங்க. சொக்கப்பனை கொளுத்தும் போது வந்து பனை ஓலையில் தான் கொளுத்திருக்காங்க. ஏன்னா பனை ஓலை வந்து என்ன தான் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் நின்ன உடனே அது வந்து உடனே காஞ்சிரும். அப்போ தீப்பற்றக்கூடிய எளிதாக இருக்கிற ஓலைகளையும் உடனே காயக்கூடிய ஆண் பூவையும் வந்து இந்த சொக்கப்பனைக்கும் இந்த கார்த்திக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, கார்காலங்களில் குளிர்காலங்களில் இந்த நிகழ்வை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்முடைய வெப்பப்படுத்திக்கிறதுக்காகவும் நாம் வந்து குளிர்லேருந்து நம்மளை மீட்டுக்கிறதுக்காகவும் தான் வந்து இதை செஞ்சுருக்காங்கன்றது ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து விளங்குது.
இங்கே வர்ற எல்லாருமே இந்த விஷயங்களை மகிழ்ந்து அனுபவிக்கணும் அப்படின்ற சூழலுக்காக தான் இதை நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம். அதனால் வர்ற எல்லாருமே இதை சுற்றணும் அப்படின்றதுனால நாங்கள் 1000 மாவுளின்றதை திட்டமிட்டிருக்கோம்.